இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளை நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம் லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். உங்களில் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யக்கூடாது, உன் தேவனுக்கு பயப்பட வேண்டும், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இதனாலே நாம் பார்க்கிற அந்த வசனமானது ஒருவனுக்கும் தீங்கு செய்யாதே, தீங்கு நினைக்காதே என்கிறதான ஒரு தலைப்பின் கீழாக இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும்பொழுது இரண்டு விதமாக பிரிக்கலாம். தீங்கு செய்பவன் அல்லது அநியாயம் செய்பவன், மற்றொன்று தேவனுக்கு பயப்படுகிறவன். ஏனென்று சொன்னால் இங்கு பார்க்கும்போது இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். தேவனுக்கு பயப்படுகிற மனிதன் ஒருவன், தேவனுக்கு பயப்படாத மனிதன் ஒருவன். தேவனுக்கு பயப்படுகிற மனிதன் ஒருவனுக்கும் தீங்கு செய்ய மாட்டான். தேவனுக்கு பயப்படாதவன் எல்லாருக்கும் தீங்கு செய்வான். ஆனால் அந்த இடத்துல பார்க்கும்பொழுது நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். நாம் தேவனுக்கு பயப்படுகிற மனிதனா அல்லது தேவனுக்கு பயப்படாத மனிதனா என்று எதை வைத்து அறிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று வசனம் சொல்கிற பிரகாரம் நம்முடைய தேவன், நாம் ஆராதிக்கின்ற கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் நன்கு அறிந்திருப்போம் என்று சொன்னால், அவருக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா, அவரை நாம் ஆராதிக்கிறோமா, அவருக்கு நாம் பயப்படுகிறோமா, நாம் மற்றவர்கள் தீங்கு செய்கிறோமா, மற்றவர்கள் தீங்கு நினைக்கிறோமா என்பதை நாம் அதை வைத்து புரிந்து கொள்ளலாம். நாம் ஆராதிக்கிற தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அவரிடத்தில் ஒரு குறையும் ஒரு பிழையும் இல்லை. அவர் யாவரையும் நேசிக்கிறவர், எல்லா மனுக்குல மக்களையும் நேசிக்கிறவர் அவர். ஆகையினாலே அவரை ஆராதிக்கிற, அவரை பின்பற்றுகிற, தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மில் இருக்குமே என்று சொன்னால், நாம் ஒரு நாளும் ஒரு காலும் ஒருவனுக்கும் தீங்கும் அநியாயமும் செய்யாதபடிக்கு நாம் காணப்படுவோம். இங்கே பார்க்கும் பொழுது லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது, தடை உண்டாக்காமல் மற்றவர்களை ஏளனமாக பேசாமல் என்று இங்கே இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். நாம் தடையை உண்டாக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? ஏழை எளிய மக்களுக்கு, தயவற்ற, ஆதரவற்ற, உதவியற்ற மக்களுக்கு நாம் தடை உண்டாக்குகிறோமா? அவர்களுடைய சூழ்நிலையை பார்த்து அவளை ஏளனமாக, அவர்களை தரக்குறைவாக நாம் பேசுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தடை உண்டாக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் அநியாயம் செய்கிறவர்களாக நாம் இருப்போம்.
மற்றவர்களுக்கு கேடு விளைவிக்கிறவர்களாக நாம் இருப்போம். தேவனுக்கு பயப்படுவதான பயம் நம்மிலே ஒரு நாளும் இருக்காது. ஆகினாலே தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்மிலே உண்டாக வேண்டும் என்று சொன்னால், மற்றவனுக்கு, ஆதரவற்று இருக்கிற மக்களுக்கு, உதவியற்று இருக்கிற நபருக்கு தடை உண்டாக்காமல், அவர்களை ஏளனமாக தரக்குறைவாக பேசாமல், அவர்களை திட்டாமல் நாம் நடக்க வேண்டும். இரண்டாவதாக பார்க்கும்போது அவர்களிலே வயதான வயது முதிர்ந்தவர்களை நாம் கனம் பண்ண வேண்டும். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டுள்ளது. வயதான நரை முடி உள்ள வயதிலே மூத்தவர்களாகி அவர்களுக்கு நாம் பயப்படுகிறோமா? அவர்களை நாம் கனப்படுத்துகிறோமா? அவர்களுக்கு நாம் மரியாதை செலுத்துகிறோமா? அவர்களுக்கு கனம் பண்ணுகிறோமா? அவர்களுக்கு உதவிகள் செய்கிறோமா? அப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால், நாம் உதவி செய்யாதபடிக்கு, அவர்களை கனப்படுத்தாதபடிக்கு, அவர்களுக்கு மரியாதை செலுத்தாதபடிக்கு நாம் இருப்போம் என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிலே இருக்காது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிலே உண்டாகும் என்று சொன்னால், வயது முதிர்ந்த வயதிலே தேறின நரை முடி இருக்கிறதான அனுபவம் பெற்றதான அந்த வயதான நபர்களை, தாய்மார்களை, தகப்பன்மார்களை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது தேவனுக்கு பயந்தான் ஆபிரகாம், கீழ்ப்படிந்தான். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பார்க்கும், அந்த ஆபிரகாம் தேவனுக்கு பயந்தவன். அது எப்படி அவன் வெளிப்படுத்தினான் என்று சொன்னால், தன்னுடைய கிரியிலே அதை வெளிப்படுத்தினான். தன்னுடைய பிள்ளையை பலியிடுவதற்கும் அவன் தயங்காதபடிக்கு அவன் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பயத்தை அங்கே காண்பிக்கிறான். கர்த்தர் எனக்கு இதை சொல்லியிருக்கிறார், அதனால் அதை நான் செய்வேன். கர்த்தர் நீதி உள்ளவர், அவர் என் வாழ்க்கையிலே நீதி செய்வார் என்று அவன் அறிந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை அங்கே தன்னுடைய கிரியிலே அவன் அங்கே காண்பித்தான் என்று பார்க்கிறோம் ஆபிரகாமை குறித்து. ஆகையினாலே நாம் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை நாம் வளர வேண்டும். அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது யோசேப்பு குறித்து பார்க்கும். யோசேப்பும் தேவனுக்கு பயந்து நடந்த ஒரு மனிதனாக இருந்தான். அந்த யோசேப்பு குறித்து பார்க்கும்பொழுது அவன் உத்தமனாக இருந்தான், அவன் பரிசுத்தனாக இருந்தான். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும்போது, வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்தும் பாவம் செய்வதற்கு, தீங்கு செய்வதற்கு, அநியாயம் செய்வதற்கு, கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்வதற்கு எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் தேவனுக்கு பயந்து அவன் அங்கு காணப்பட்டான். கர்த்தருக்கு விரோதமாக நான் எப்படி இதை செய்வேன் என்கிறதான ஒரு ஒரு பயத்தோடு கூட அவன் செயல்பட்டான். அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியும் காண்பித்தான். நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி, கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் அங்கு அவன் பேசியதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆகையினாலே அவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்கு பயந்து நடந்தவர்கள். நாம் கூட இவர்களைப் போல, யோசேப்பைப் போல, ஆபிரகாமைப் போல நாம் தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும்.
அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது நாம் செய்கிறதான வியாபாரத்திலே விற்பது அல்லது வாங்குவதிலே நியாயம் இருக்க வேண்டும், அநியாயம் இருக்கக்கூடாது. நாம் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினாலும் அதை விற்றாலும் நியாயமான விலையிலே வாங்க வேண்டும், நியாயமான விலையிலே விற்க வேண்டும். லாபம் சம்பாதிக்க வேண்டுமே தவிர கொள்ளை லாபம் சம்பாதிக்கும் எண்ணத்தோடு கூட நாம் செயல்படக்கூடாது. லேவியராகமம் இருபத்தைந்து பதினான்கிலே பார்க்கிறோம், கொள்ளை லாபம் சம்பாதிக்காதபடிக்கு விற்பது வாங்குவதிலே அவர்கள் நியாயத்தை அவர்கள் செய்தார்கள், செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. அது மாத்திரமில்லை, அநியாயமும் முகதாட்சியமும் செய்யாதபடிக்கு நாம் அநேக நேரங்களே நாம் செய்கிறதான காரியங்களே அநியாயம் அநியாயம் முகதாட்சியம் செய்கிறோம். தேவனிடத்தில் அது ஒருபோதும் கிடையாது. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, நியாயம் செய்கிறார், முகதாட்சியம் பார்ப்பவர் அல்ல. அவர் முகதாட்சியம் பாராதவர் என்பது எப்படி அறிகிறோம் என்று சொன்னால், நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பொழிகிறவர். ஆகையினால் அவர் அநியாயம் செய்கிறவர் அல்ல. நாமும் அப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற நாமும் அநியாயம் செய்யாதபடிக்கு முகதாட்சியம் பாராதபடிக்கு நடக்க வேண்டும் என்று ரெண்டு நாளாகமத்திலே பார்க்கிறோம், பத்தொன்பது ஏழு வசனங்களில். பகாய் பகையாளியாய் இருந்தாலும் அவர்களுக்கும் நற்கிரியை செய்ய வேண்டும். அவர்களை நிந்திக்கக்கூடாது, அவர்களை ஏளனமாக பேசக்கூடாது. பகையாளியாய் இருந்தாலும் சண்டைக்காரனாக இருந்தாலும் அவர்களையும் நேசிக்க வேண்டும். சத்துருவை சிநேகிக்க சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகினாலே பகையாளியிடத்திலும் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை காண்பிக்க அநியாயம் செய்யாதபடிக்கு அவர்களுக்கு நற்கிரியை நாம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிறதான பயத்தில் ஞானம் உண்டாகிறது என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நீதிமொழிகள் ஒன்று ஏழுல பார்க்கிறோம். அப்படியானால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுது உண்டாகிறது? நாம் உண்மையாகவே கர்த்தருக்கு பயப்படுகிறோமா? அப்படி பயப்படுவோம் என்று சொன்னால் நாம் ஞானத்தோடு நடப்போம். ஞானத்தோடு நடப்போம் என்று சொன்னால் ஒருவருக்கும் அநியாயம் செய்யாதபடிக்கு நியாயமுள்ளவர்களாக நாம் செயல்படுவோம். ஏழைக்கு ஏமாற்றாதே, கொள்ளையிடாதே. ஏழையை பார்த்து இவங்க ஏழையானவங்க, இவங்களிடத்துல பலன் இல்லை, இவங்க எதையும் சாதிக்க முடியாது, சுலபமாக அவர்களை ஏமாற்றி விடலாம் என்று சொல்லி ஏழை எளிய மக்களை நாம் ஏமாற்றக்கூடாது, அவர்களை கொள்ளையிடக்கூடாது. நீதிமொழி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சொல்லப்பட்டுள்ளது. தங்கள் பாதையை சரி செய்ய வேண்டும், தங்கள் பாதை பாதையை சீர்படுத்த வேண்டும். நாம் போகிறதான பாதை, நாம் செல்கிறதான வழி சரியானதா? அது கர்த்தருக்கு பிரியமான பாதையா? இந்த பாதையிலே தேவன் விரும்புகிறாரா? நாம் அல்லது தீய பாதையில் போகிறோமா? மனம் போன போக்கில் போகிறோமா? அந்த பாதையிலே கண்ணிகள் இருக்கிறதா? இந்த பாதையிலே பிசாசின் வலைகள் இருக்கிறதா? இந்த பாதை கேட்டுக்கு போகக்கூடிய பாதையா? அல்லது பரலோகத்துக்கு, நித்தியத்துக்கு, ஜீவனுக்கு போகக்கூட பாதையா என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். நாம் போகிறதான பாதை அதை சரி செய்ய வேண்டும், சீர்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தரை அறிகிற அறிவிலே நாம் இன்னும் அதிகமாக வளர வேண்டும். நாம் கர்த்தருக்கு எப்பொழுதும் பயப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தேவனுக்கே நாம் பயப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும், மனிதனுக்கு அல்ல. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல, மனிதனுக்கு நாம் பயப்படாதபடிக்கு கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். மனிதன் சரீரத்தை மாத்திரம் அழிப்பான், ஆனால் கர்த்தரோ நரகத்துக்கு தள்ளக்கூடியவர், நரகத்துக்கு தள்ளாதபடிக்கு பாதுகாக்கக்கூடியவர். ஆகினாலே மனிதனுக்கு பயப்படாதபடிக்கு தேவனுக்கு மாத்திரம் பயப்படக்கூடியவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த இடத்துல பார்க்கிறோம், ஒருபோதும் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாதபடிக்கு, பிறனுக்கு கேடு விளைவிக்காதபடிக்கு தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். உங்கள் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யாத இருக்க கடவுது என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது, செய்யக்கூடாது என்று சொல்கிறது. நம்ம அப்படி மற்றவர்களுக்கு அநியாயம் செய்யாதபடிக்கு தேவனுக்கு பயப்படுவதான பயத்தை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய செயலிலே, பேச்சிலே, நடக்கையிலே பழக்கி வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் ஆராதிக்கிற தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அதை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிக்கிறார், என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், ஆகையினாலே நான் ஒருவனுக்கும் அநியாயம் செய்யாதபடிக்கு தேவனை வெளிப்படுத்தக்கூடியவன், தேவன் என்னை நேசிக்கிறார், இயேசு கிறிஸ்து என்னை நேசிக்கிறார், இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தக்கூடியவன் நான் என்று சொல்லி நினைவு கொண்டு நாம் ஒருவருக்கும் அநியாயம் செய்யாதபடிக்கு, ஒருவருக்கும் தீங்கு செய்யாதபடிக்கு, யாவருக்கும், எளியவருக்கும், ஏழைகளுக்கும், திக்கற்றவர்களுக்கும், கைவிடப்பட்டவர்களுக்கும், இயலாதவர்களுக்கும் நாம் நீதி நியாயம் செய்வோம். நம்ம எதிர்க்கிறவர்களுக்கும் நீதி நியாயம் செய்வோம். அவர்களையும் நாம் அன்பு கூறுவோம், அன்பு பாராட்டும், நன்மை செய்வோம். அப்படி தொடர்ந்து அப்படி செய்யும் பொழுதுதான் நாம் கர்த்தருக்கு பயப்படுவர்களாக நாம் காணப்படுவோம். அப்படி நாம் கர்த்தருக்கு பயப்படுவர்களாக காணப்படும் போது நிச்சயமாகவே கர்த்தருக்கு பயப்படுபவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்பொழுதுதான் ஞானம் உண்டாகும். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிற பிரகாரமாக நாம் ஞானவான்களாக, ஞானம் உள்ளவர்களாக அப்பொழுதுதான் காணப்படுவோம். அப்படி காண காணப்படும் போது நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். நாம் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தில் நாம் வளருவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து அந்த வழியிலே, நீதியின் வழியிலே, நித்திய வழியிலே, சரியான பாதையிலே, உத்தம பாதையிலே, பரிசுத்த பாதையிலே நடக்க நமக்கு பலன் தருவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.